ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. சரியான பதங்கள் தெரியாமல் தவறாக உச்சரிக்கும் சொற்களும் திருத்தமும். தவறான சொற்கள்: பிரம்மோஸ்தவம், திருத்தம் பிரம்மோத்சவம். புண்ணியாச்சனம், புண்ணியாகவாசினம். உதயசாந்தி, உதகசாந்தி. உத்தராபோஜனம், உத்தராபோசனம். பெருமாள் தேர்த்தம், பெருமாள் தீர்த்தம். உன்யோகம், விநியோகம். மோளம், மேளம். ஸ்ரார்த்தம், சிராத்தம். பலேனி தர்ப்பணம், பரேகணி தர்ப்பணம். சீமந்தம், ஸ்ரீமந்தம், சீமந்தம். கெரப்பிரேசம், கிருஹப்பிரவேசம். தடியார்தனை, ததியாராதனை. ஆடி நிறைவு, ஆண்டு நிறைவு. அமுந்திரி, அமுதுபடி. திருமட்டி, திருமண் பெட்டி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.